Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. Money. மக்களை அன்பை உருத்தாக்கி பண்புடன் பணிக்கு மனைத்தி இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுதல் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை நிரந்தரம் ஒரு நொடி தான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் உண்மையான வாழ்க்கை பல போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்க நாம என்று அது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம் கண்டிப்பா வெல்வோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம் இன்னைக்கான நிகழ்வு யாருன்னா சந்திரமுகி திரைப்படம் அனைவரும் பார்த்திருப்பீங்க பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க சந்திரமுகி திரைப்படத்துல வரக்கூடிய சந்திரமுகி ஆறு வரலாற்று சிறப்பு மிக்க அந்த என்னதான் சாந்தி அடையாமல் ஆழப்புலா அரண்மனையில் காத்துக்கொண்டிருக்கும் சந்திரமுகி யாருக்காக காத்துட்டு இருக்காங்க எதற்காக காத்துட்டு இருக்காங்க என்ன நோக்கத்துக்காக காத்துட்டு இருக்காங்க சந்திரமுகி அழைத்து பேசுவோமா சந்திரமுகியோட நடன கலைஞர் பார்த்து தமிழ்நாட்டிற்கு வந்த மன்னர் வேட்டையன் அவர்கள் வந்து சந்திரமுகியோட நடனத்திலும் அழகிலும் மயங்கி உலகமே மயக்கும் பேரழகில் இருந்த சந்திரமுகியோட நடனத்தை பார்த்து மயங்கி சந்திரமுகி எப்படியாவது நம்மளுடைய அரண்மனைக்கு கூட்டிட்டு போயிடணும் நம்ம எல்லைக்கு கூட்டிட்டு போயிடணும் கேரளாவுக்கு அழைச்சிட்டு போயிடணும்னு ஆசைப்படுறாரு அப்போ சந்திரமுகியோட குடும்பத்தார் மறுப்பதனால ரொம்ப வற்புறுத்தலின் பேரில் விடாம மன்னர் வந்து டார்ச்சர் பண்ணதுனாலையும் வேறு வழி இல்லாமல் சந்திரமுகி கேரளா போறாங்க வேட்டையனுடன் அங்கு என்ன நடந்தது சந்திரமுகி எப்படி இருந்தாங்க சந்திரமுகி ஆத்மாவை கம்யூனிகேட் பண்ணுவோம் அதற்கு முன்னாடி நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க இது முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்ம பண வேணும் யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வு அல்ல தன் விதைக்கும் நிகழ்வு நீங்க கேட்க சொன்ன கொஸ்டின் எல்லாமே எழுதி வச்சிருக்கேன் கண்டிப்பா சந்திரமுகியிடம் கேட்போம் சந்திரமுகியோடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகவல்லி நாகவல்லி தான் சந்திரமுகியோடைய பெயர் சந்திரமுகி அப்படின்னு திரைப்படத்திற்காக மாற்றப்பட்டதா தான் நான் நினைக்கிறேன் சந்திரமுகி அப்படிங்கிற பெயர் உண்மையிலேயே அவங்களுக்கு இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் நம்ம நாகவல்லியை அழைச்சி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத முழுமையா பார்ப்போம் ஹாய் வணக்கம் நடன புயல் நாகவல்லி உங்களுடைய ஆன்மா இருக்கா நடன புயல் நாகவல்லி உங்களுடைய ஆன்மா இருக்கா நடன கலைஞர் நாகவல்லி உங்களுடைய ஆன்மா இருக்கா நாகவல்லி வேட்டைய வேட்டையன் உங்களுடைய ஆன்மா இருக்கா நாகவல்லி வேட்டையன் உங்களுடைய ஆன்மா இருக்கா நூறாண்டுகள் கடந்து தன்னுடைய வாழ்க்கையில் நூறு ஆண்டுகள் கடந்து சாந்தி அறியாமல் நீங்கள் நூறு ஆண்டுகள் கடந்து உங்களுடைய ஆத்மா சாந்தி அறியாமல் இருக்க என்ன காரணம் நாகவல்லி உங்களுடைய ஆத்மா சாந்தி அறியாமல் இருக்க என்ன காரணம் நூறு ஆண்டுகள் கடந்து உங்களுடைய ஆத்மா சாந்தி அறியாமல் நீங்க எப்படி வேட்டைய அவங்களுடைய இடத்திற்கு போனீங்க அவங்களோட இடத்துக்கு தமிழ்நாட்டில இருந்து தமிழ்நாட்டில இருந்து நீங்க கேரளா போக காரணம் என்ன வேட்டையன் கூட நீங்க கேரளா போக காரணம் என்ன நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வேட்டையின் கூட கேரளா போக காரணம் என்ன நாகவல்லி நீங்க இங்கிருந்து அங்க செல்வதற்கான உண்மையான காரணம் என்ன உங்களுடைய தாய் தந்தை உங்களுடைய தாய் தந்தை யார் நாகவல்லி உங்களுடைய தாய் தந்தை யார் நாகவல்லி உங்களுடன் பிறந்தவர்கள் யார் உங்களுடைய தாய் தந்தை உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் யார் நாகவல்லி நாகவல்லி உங்களுடைய தாய் தந்தை உடன் பிறந்தவர்கள் யார் அவருக்கு ஏற்கனவே இருக்கும் பொழுது அவருடன் வாழ்வதற்கு எப்படி சம்மதிச்சிங்க அவருக்கு ஏற்கனவே மூன்று மனைவிகள் இருக்கும் பட்சத்துல அவரோட எந்த நம்பிக்கையில நீங்க போனீங்க நீங்க போகும்போதே அவருக்கு மூன்று மனைவிகள் இருப்பது உங்களுக்கு தெரியுமா நீங்கள் கேரளாவுக்கு அவருடைய அரண்மனைக்கு போனதுக்கு அப்புறம் அங்க உங்களுடைய வரவேற்பு எப்படி இருந்தது அங்க உங்களுக்கு நல்லா கவனிச்சுட்டாங்களா அங்க இருக்கக்கூடிய மக்கள் உங்களை எப்படி பார்த்தாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள் உங்களை அன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்க ஏன்னா ஒரு நடன வேட்டையினை பிடிக்காமல் வாழ்ந்த நீங்க பிற்காலத்துல அவரை ஏத்துக்கிட்டீங்களா வேட்டையினை பிடிக்காமல் சென்ற நீங்க பிற்காலத்துல அவரை ஏத்துக்கிட்டீங்களா அவரை ஏற்று வாழக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு கிடைத்ததா அவரை ஏத்துக்கிட்டு வாழக்கூடிய பக்குவம் உங்களுக்கு கிடைத்ததா அவரை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய பக்குவம் உங்களுக்கு கிடைத்ததா உங்கள் இருவரின் இறப்பு எப்படி நடந்துச்சு

வேட்டையினுடைய மூன்று மனைவிகள் உங்களை எப்படி பார்த்தாங்க வேட்டையினுடைய மூன்று மனைவிகள் எப்படி உங்களை பார்த்தாங்க வேட்டையினுடைய மூன்று மனைவிகளும் உங்களை ஏற்றுக்கிட்டாங்களாம் எப்படி பார்த்தாங்க வேட்டையினுடைய மூன்று மனைவிகள் உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க அவங்க உங்களை ஏற்றுக்கிட்டாங்களாம் வேட்டையனின் மூணு மனைவிகள் உங்களை பார்த்து என்ன சொன்னாங்க உங்கள் உங்கள் இறப்புக்கு முழு காரணம் என்ன நாகவள்ளி உங்களுடைய இறப்புக்கு முழுமையான காரணம் என்ன நாகவல்லி உங்களுடைய இறப்புக்கான முழு காரணம் என்ன நாகவல்லி உங்களுடைய உங்களை எதற்காக அழிச்சாங்க உங்களை அழிக்க காரணம் என்ன உங்களை அழிப்பதற்கு காரணம் என்ன உங்களை அழிப்பதற்கு முக்கிய வேட்டை எண் அவர்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு வேட்டை எண் அவர்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு இப்ப வேட்டை எண் அவர்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு வேட்டை எண் அவர்களுடைய ஆத்மா எங்க இருக்கு வேட்டை எண் அவர்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு சந்திரமுகி மேட்டையன் அவர்களுடைய ஆத்மா எங்க பயணிக்குது சந்திரமுகி உண்மையிலேயே சந்திரமுகியோடைய இந்த கோச்சி நாகவல்லி சாரி நாகவல்லி நாகவல்லியுடைய ஆத்மா எங்க பயணிக்குது நாகவல்லி அந்த அரண்மனையில் பங்களாவில் இருப்பது உண்மையா நாகவல்லி அந்த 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 பங்களாவில் இருப்பது உண்மையா

நீங்க கேரளா வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய பெற்றோர் உடன் பிறந்தவர்கள உங்களை வந்து சந்திக்கலையா உங்களை வந்து கேரளாவில் சந்திக்கலையா உங்களை பார்க்க வரலையா நீங்களும் அவங்கள பார்க்க ஆன்ம உலகில் இருக்கக்கூடிய யுக்தந்துலானி யார் ஆன்ம உலகில் இருக்கக்கூடிய யுக்தந்துலானி உண்மையிலேயே யார் உங்களுடைய தெய்வம் எது உங்களுடைய குல தெய்வம் எது நாகவல்லி உங்களுடைய தெய்வம் தெய்வம் உங்களுடைய குல தெய்வம் உங்களுக்கு துணை இருக்கா உங்களுடைய குல தெய்வம் உங்களுக்கு துணை இருக்கா உங்களுடைய குல தெய்வம் உங்களுக்கு துணை இருக்கா ராமநாமம் சிவன் ஜபம் செய்வதனால் என்ன பலன் இந்த விஷயங்கள் செய்வதனால என்ன பலன் மக்களுக்கு கிடைக்கும் மக்களுக்கு இதனால என்ன பலன் அன்றைய காலகட்டங்களில் என்ன மாதிரி உணவுகளை மேற்கொண்டீங்க அன்றைய காலகட்டங்களில் எந்த மாதிரி உணவுகளை மேற்கொண்டீங்க தமிழ்நாட்டுல வாழ்ந்தப்ப எந்த மாதிரி உணவுகளை மேற்கொண்டீங்க கேரளா போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு மாதிரி உணவுகள் வழங்கப்பட்டது தமிழ்நாட்டில் நீங்க என்ன மாதிரி உணவுகளை எடுத்துட்டீங்க நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அதற்கப்புறம் இங்க எந்த மாதிரி உணவுகள் உங்களுக்கு வழங்கப்பட்டது கேரளாவில் நூறாண்டு காலங்களாக யாரை பழிவாங்க காத்துக் கொண்டிருக்கிறாள் சந்திரமுகி யாரை பழி வாங்க யாருக்காக முக்கியமா காத்து கொண்டிருக்கிறாள் சந்திரமுகி சந்திரமுகி ஆன்மா யாருக்காக சந்திரமுகியோட ஆத்மா என்ன பண்ணால் சந்திரமுகி ஆத்மா என்ன பண்ணால் சாந்தி அறியும் சாரி நாகவல்லியோடைய ஆத்மா என்ன பண்ணால் சாந்தி அறியும் நாகவல்லியோடைய ஆத்மா என்ன பண்ணால் சாந்தி அறியும் நாகவள்ளி நூறு வருடங்களாக காத்து கொண்டிருப்பது யாருக்காக வாழலாம் ஆத்ம உலகத்துல வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் உடனே ஒரு நல்ல மறுபிறப்பு கிடைக்கும் நீங்க சாந்தி அடையலாம் சாந்தி அடையலாம் அப்படின்னா அது எந்த மாதிரி விஷயங்களை நாங்க செய்யணும் வாழும் போதே நாங்க இந்த கஷ்டங்கள் உடனே எந்த எந்த கடவுளை வழிபடணும் இப்போ ஒரு பெரிய மாட்டிக்கிட்டோம் இந்த பூஜை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இந்த கடவுளை கடவுள் கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய கடவுள் உண்மையிலேயே யார் கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அந்த உண்மையான கடவுள் யார் கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய நாக தோஷம் இருப்பவர்கள் எப்படி நாக தெய்வத்தை வழிபடுவது நாகதோஷம் இருப்பவர்கள் எப்படி முறையாக நாக தெய்வத்தை வழிபடுவது தோஷம் இருப்பவர்கள் நீங்க அடுத்த பிறவி எடுப்பீங்களா இல்ல இந்த பிறவியோட நீங்க வந்து சாந்தி அடைஞ்சிருவீங்களா அடுத்த பிறவி எடுப்பீங்களா இந்த பிறவியோட சாந்தி அடைஞ்சிருவீங்களா நாகவல்லி அடுத்த பிறவி எடுப்பீங்களா இந்த பிறவியோட சாந்தி அடைஞ்சிருவீங்களா நாகவல்லி மக்களே நன்றி வணக்கம் நாகவல்லியுடைய சோல் பாக்ஸ் பார்த்திருப்பீங்க உங்களுடைய சந்திரமுகிக்கான கேள்வி உங்களுடைய சந்திரமுகிக்கான கேள்வியும் விடையும் இன்னும் முழுமையா கிடைக்கல இதுக்கு இன்னும் நிறைய கேள்வி சந்திரமுகிட்ட இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு சந்திரமுகிட்ட இப்பதான் கேட்டிருக்கோம் பெரிய கேள்விகளும் நிறைய விஷயங்களையும் தொடர்ந்து கேட்போம் தொடர்ந்து வரும் பாகம் டூ காத்திருங்கள் நன்றி வணக்கம் போயிடாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க தேங்க்யூ சோ மச்

वन